மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினர் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று மக்களின் குறைகளை பதிவு செய்தனர். யாழ்ப்பாணம் வலி மேற்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கல்விளான் பகுதியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இங்குள்ள மக்கள் பெரிய புலவு பகுதிக்கு சென்று அங்குள்ள பொதுக்கிணறிலிருந்தே குடிநீரை பெற வேண்டியுள்ளது.
நாங்களும் இங்கே அயல் கிராமத்தில் இருக்கோம். நல்லதான். நூற்றி அறுபது குடும்பங்கள் இருக்கிறோம். அங்க தொங்கல் பொறுக்கே இருக்காங்க.
வந்து கேட்டு அறிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கான தீர்வுகள் இன்னும் வழங்கல. நிறைவேற்றினா ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சங்களை நிறைவேற்றி இருக்கிறாங்க, மிச்சங்களை அப்படியே மூடின மாதிரி. தண்ணி பிரச்சனை இது நீண்ட காலம் இருக்கு.
பெண் தலைமைத்துவ குடும்பங்களை அதிகமாக கொண்ட இந்த பகுதியில் மின்சார வசதி சிலருக்கு மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனையடுத்து பொன்னாலை பகுதிக்கு சென்ற மக்கள் சக்தி குழுவினரிடம் அந்த பகுதி மக்கள் தமது பிரச்சினைகளை தெரிவித்தனர். எழுபத்தி ஐந்து குடும்பங்களை கொண்ட இந்த பகுதியில் குழாய் வசதி மூலம் குறிப்பிட்ட நேரத்திற்கு மாத்திரமே குடிநீர் வழங்கப்படுவதாக மக்கள் தெரிவித்தனர்.
அரசியல்வாதிகள் செய்திகள் நேரங்களில் வந்து எங்களுக்கு அது ஆரம் இது ஆரம்னு சொல்லி சொல்லி தான் இவ்வளோ நாள் எங்களை ஏமாற்றி ஏமாற்றி பிரச்சனைகள் செய்து கொண்டிருக்கணும். வயசும் போன நேரம்தான், வயசு போட்டது உங்களுக்கு வீடும் இல்லையான்னு சொல்லிச்சுன்னா.
மீனவ கிராமமான சுழிபுரம் வர்த்தோலை கிராம மக்களும் குடிநீர் பிரச்சினையை எதிர்நோக்கியுள்ளமையை மக்கள் சக்தி குழுவினர் அறிந்து கொண்டனர்.
இனி தண்ணி வசதி இல்லை. இப்ப தண்ணி வருமாட்டா நாங்கள் காவல் இருக்க மாட்டோம். எண்பது லிட்டர் தண்ணி நூறு ரூபா கொடுத்து வாங்குறோம். காசு கொடுத்து தண்ணி வாங்கணும். அது சில நேரம் வாரதும் குறைவு. சில நேரம் உப்பு தண்ணியா குடிச்சு விடுங்கள வந்து வயிறு அரிக்கிறோம்.